லியோவும் மியாவும் தங்கள் மர வீட்டில் விளையாடுவதை மிகவும் விரும்பினார்கள். ஒரு நாள் அவர்களுக்கு ஒரு மர்மமான அழைப்பிதழ் கிடைத்தது. அதில் மந்திர மரவீடு சோதனைக்கு வாருங்கள் என்று இருந்தது. சோதனையா? லியோ முணுமுணுத்தான். மியா புன்னகைத்தாள். இது வேடிக்கையாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்கலாம். அந்த அழைப்பிதழ் மின்னியது. கேள்விகளுக்கு தயாராகுங்கள். ஒரு குரல் எதிரொலித்தது. முதல் கேள்வி: பிரான்சின் தலைநகரம் எது? லியோ தோள் குலுக்கினான். மியாவுக்கு தெரியும். பாரிஸ். அடுத்து, தாவரங்கள் வளர என்ன தேவை? லியோ யூகித்தான், இனிப்பா? மியா சொன்னாள், சூரிய ஒளி மற்றும் தண்ணீர். ஒரு சிலந்திக்கு எத்தனை கால்கள் உள்ளன? லியோ தன் விரல்களில் எண்ணினான். மியா வேகமாக பதிலளித்தாள், எட்டு. லியோ சோகமாக உணர்ந்தான். அவனுக்கு பதில்கள் தெரியவில்லை. மியா அவனுடைய முதுகில் தட்டினாள். கவலைப்படாதே லியோ. நாம சேர்ந்து படிக்கலாம். மியா யோசனை சொன்னாள். அவள் லியோவுக்கு தன்னுடைய புத்தகங்களை காட்டினாள். மியாவும் லியோவும் தினமும் ஒன்றாக படித்தார்கள். அவர்கள் நட்சத்திரங்கள், விலங்குகள் மற்றும் நாடுகளைப் பற்றி அறிந்து கொண்டார்கள். அந்த அழைப்பிதழ் மீண்டும் தோன்றியது. இறுதி கேள்விக்கு தயாரா? கற்றுக்கொள்வதற்கு மிக முக்கியமான விஷயம் எது? இந்த முறை லியோவுக்கு தெரியும். எல்லாமே. மரவீடு ஆரவாரம் செய்தது. லியோவுக்கும் மியாவுக்கும் தெரியும். கற்றல் என்பது வேடிக்கையானது, குறிப்பாக நண்பர்களுடன் சேர்ந்து படிக்கும்போது.